Our heart must be always constant on the on the aspect of heaven, so that we don't lose conscious.
Okay.
Every Sunday at nine P M Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நடைமுறை பேச்சு இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த சில வாரங்களாக நம்ம ஜெபத்தை குறித்தும் ஜெபத்தில் இருக்க சில வகைகளை குறித்து நாம் பார்த்தோம். அதில் குறிப்பாக கட்டளையிடும் ஜெபம் என்ற தலைப்புல நம்ம அநேக காரியங்களை கடந்த வாரம் நாம் பார்த்தோம். நீங்க கூட அதுல இருந்து பெற்றுக்கொண்ட அநேக ஆவிக்குரிய நன்மைகளை எங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமாக நீங்க தெரிவித்தீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வாரம் கட்டளை ஜெபத்துல இனி என்னென்ன காரியங்கள்லாம் இருக்கு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இடத்துல இரண்டு சகோதரர் வந்திருக்கிறாங்க, அவங்கள welcome பண்ணிடுவோம். பிரேஸ்லா பிரதர், எப்படி இருக்கீங்க?
Brother praise the Lord. நல்லா இருக்கும் ஆண்டு கிருபையினால.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நம்ம இடத்துல Christopher வந்திருக்கிறாங்க, அவங்கள welcome பண்ணிடுவோம். பிரேஸ்ல Christopher brother, எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord brother. நல்லா இருக்கு பிரதர். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரைட், நல்லா சந்தோஷமா இருக்கிறேன். உங்களை பார்க்கும்போது கூடுதல் சந்தோஷத்துல இருக்கிறேன்.
சரி, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
சரி, கடந்த சில வாரங்களாக நம்ம ஜெபத்தை குறித்து நம்ம அநேக காரியங்களை நம்ம பேசணும். ஆமா, ரொம்ப யதார்த்தமான பேச்சுல நடைமுறை பேச்சுங்கிற தலைப்பே அதான், யதார்த்தமான பேச்சு. நடைமுறை வாழ்க்கையில இருக்கிற சந்தேகங்களை குறித்து நம்ம கடந்த வாரம் சில சகோதரிகள் கேட்ட கேள்வியில நம்ம பேசியிருந்தோம். அதுல குறிப்பாக நம்ம ஜெபத்தை குறித்தும் அதுல கட்டளையிடும் ஜெபம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆமா, அநேகருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நான் பார்க்கும்பொழுது ரொம்ப கர்த்தருக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் மேலதிகமான காரியங்கள் இருக்குதா அப்படின்னு இந்த நாட்டில் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா.
நானுமே இந்த நிகழ்ச்சியை வந்து மூணு வாரமா அதை குறித்து நம்ம நிறைய பேசும் பொழுது என்னுடைய மனதில் என்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சுன்னு சொன்னா, இது எந்த விதத்துல ஜனங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இதுக்காக தான் ரொம்ப நம்ம ஜெபம் பண்றோம். நம்முடைய நோக்கமே என்னன்னு சொன்னா, நடைமுறை வாழ்க்கையில அவர்கள் இருக்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கு இதுல நல்ல ஒரு தெளிவான ஒரு தீர்வு.
ஆமா.
ஒருவேளை யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க கண்டிப்பா போய் நடைமுறை பேச்சு என்கிற இந்த நிகழ்ச்சியை பாருங்க,
ஆமா.
ம்.
உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கான பதில்கள் அங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்ற விதமா அது இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அஹ் ரொம்ப வாஞ்சை. அதுக்காக தான் நம்ம ரொம்ப இதை ரொம்ப அஹ் சிரமம் எடுத்து நம்ம இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
கடந்த சில வாரங்களாக நம்ம ஜெபம் அப்படின்னா என்ன நம்ம பார்த்தோம், அதுல ஜெபத்தின் வகைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கடந்த வாரம் அநேக காரியங்கள் அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதுல கூட நம்ம ரொம்ப குறிப்பாக கட்டளையிடும் ஜெபம் அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கெல்லாம் நம்ம கடந்த மூன்று வாரங்களாக நம்ம பேசி வந்தோம். அப்ப கட்டளையிடும் ஜெபம், அப்ப க-, எதுக்கு அது கட்டளையிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. ஆமா, நம்ம கேள்விப்படும் போது ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? எல்லாருமே நாங்க ஜெபம் பண்ணுவோம் அப்படிதான் சொல்றாங்க. ஒரு பிசாசின் கிரியை என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நான் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றாங்க. அவங்க ஒரு தேவனிடத்துல இருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணும், ஒரு எதிர்மறையான சூழ்நிலையை குடும்பத்தை சந்திச்சு என்ன செய்வோம், அதுக்கும் ஜெபம் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு விதமா ஜெபிக்க வேண்டியது இருக்குங்கிறத கடந்த வாரத்துல நேயர்கள் ரொம்ப தெளிவா புரிந்து கொண்டாங்க. வேற அதிகமான காரியங்கள் இது இருக்குதா பிரதர்? இந்த கட்டளையிடும் ஜெபத்தை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்துவதற்கு பிராக்டிக்கலா என்னென்ன நம்ம செ-, நம்ம கடைபிடிக்கணும்?
கண்டிப்பா இப்ப ஒரு இந்த நிகழ்ச்சியின் வழியா நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னு சொன்னா, ஜெபத்திலே உண்டான கட்டளை, அந்த கட்டளை குறித்த வகைகள், அது வந்து ச- சந்திக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், அல்லது அந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட மனிதனா இருக்கலாம், அல்லது பிசாசினுடைய போராட்டமா இருக்கலாம், அதே மாதிரி சில ஆவிக்குரிய நன்மைகளா கூட நமக்கு இருக்கலாம். பாருங்க, சில நேரங்கள்ல ஆண்டவர் வந்து சில காரியங்கள் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாரு. ஆனா அது நிறைவேற முடியாதபடிக்கு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு தடை வந்து நமக்கு அந்த இடத்துல உண்டாகும். அது சில நேரங்கள்ல அது நமக்கு பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அது ஒரு தடையா இருக்கும். இந்த கட்டளை இடுகிற அந்த ஜெபத்தின் வழியாக நம்ம அந்த காரியங்களை சுதந்திரிக்கிறதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்புகள் அதில் அதிகமா இருக்குது. அப்ப அந்த கட்டளை இடுகிற அந்த ஜெபத்தை குறித்த வகைகளை நம்ம நிறைய காரியங்களை நம்ம நிதானித்து வேத வசனத்தின் வழியா, வசனம் தான் நமக்கு வெளிச்சம்.
ஆமாம்
ஆமா, ஏன்னா நமக்கு வசனத்தின் வழியாக தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம்னா நம்ம தெளிவுபடுத்திக் கொள்றோம். அப்ப இந்த கட்டளை இடுகிற ஜெபத்தை பத்தி கூட வேத வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம அதுல நம்ம கவனித்து பார்த்தோம். இதுல ரொம்ப குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, தேவனுடைய கற்பனைகளும் அவருடைய ஆலோசனைகளும் நமக்கு பாரமானவைகள் கிடையாது.
ஆமாம்.
ஆண்டவர் எப்பயுமே ரொம்ப ஒரு கடினமான ஒரு காரியத்தை நம்ம இடத்துல கொண்டு வந்து கொடுத்து அதை சுமக்க முடியாத அளவுக்கு, இல்லை அதை நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த கண்டிப்பா கர்த்தர் கொடுக்க மாட்டார். ஏன்னா நம்மளை அழைக்கும் போதே நீங்க வந்து சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறீங்க, பாரம் உள்ளவர்களே, நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு தான் சொன்னார்.
ம் ம்
அப்ப அந்த உலகத்துல நம்ம ஏதோ ஒரு விதத்துல வருத்தப்பட்டு பாரம் சுமந்திருந்த நமக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கும்படி அழைத்த தேவன் நமக்கு வேறு ஒரு சுமையும் வேறு ஒரு அந்த லெகுவான காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
அதுதான் தேவனுடைய கற்பனை.
ஆமாம்
அந்த கற்பனை என்பது பாரமானதல்ல, அது மிருதுவானதும் லெகுவானதும் என்பதாக வேத வசனத்துல நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்
அந்த வகையில கண்டிப்பான முறையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கட்டளையிடுகிற ஜெபத்தை பத்தி ஒரு தெளிவு உண்டானா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில அவங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைக்கும் சத்ருவை எதிர்க்க வேண்டிய காரியத்திலும் கண்டிப்பா அவங்களால என்ன செய்ய முடியும்னா ஒரு பெரிய ஜெயத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் முழுமையா நான் நம்புறேன் பிரதர்.
ஆமாம்.
நான்
இப்போ நமக்கு வந்து அந்த சகோதரி வந்து நமக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த சகோதரிக்கு அவங்க சொல்லும் பொழுது ஜெபத்தை குறித்து ரொம்ப ஒரு ஒரு புரிதல் அவங்களுக்கு நல்லா இருக்கிறத நம்ம பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரி தான் ஜனங்களுக்குமே ஜெபத்தை குறித்தான புரிதல் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது.
ம்.
நம்ம நல்லா ஜெபிக்கணும் ஆண்டவரத்துல, நம்ம எந்த காரியம்னாலும் ஆண்டவரத்துல கேட்கணுன்ற அந்த ஒரு நிலைப்பாடு எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
ஆனால் கேட்பதை எப்படி கேட்கிறது அப்படின்றது தான் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்.
ம். ம். ம்.
நீங்கள் கேட்ட கேள்வியில் அவங்க சொன்ன காரியங்களை பார்க்கும்போது அவங்க ஜெபம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எப்படி ஜெபிக்கிறது?
ம்.
ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு விதமாக ஆண்டு ஒவ்வொரு தன்மைகள் இருக்குது, ஜெபத்தினுடைய தன்மைகள்.
ஆமா. ஆமா.
ஸோ அப்போ அதில் தான் நம்ம வந்து பார்க்குறோம், கட்டளையிடுவது ஒரு தன்மை, கட்டளையிட்டு ஜெபிப்பது அப்படின்னு சொல்லி அது ஆண்டவரே சொல்றார், என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு நீங்கள் கட்டளை இடுங்கள் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ அப்போ அந்த தன்மையின்படி அவங்க ஜெபிக்கும் பொழுது பதிலை வந்து லகுவாக அதை பெற்றுக்கொள்வதற்கு அது ஒரு ஏதுவாக இருக்குது.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்னொன்று என்னென்னா, பிரதர் போன தடவை முடிக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா ஒரு கேள்வியோட இந்த ப்ரோக்ராமை முடிச்சிருந்தாங்க.
ம். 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 ம்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் பிரதர்.
ஆமா, இதை பெற்றுக்கொள்வதற்கு தகுதிகள் எது இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம்.
இந்த கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஆஹ்
ஸோ இப்போ அதை குறித்து நம்ம ஜனங்களுக்கு இன்னும் சொல்லும் போது அவங்களுக்கு இன்னும் ஒரு புரிதல் நமக்குள்ள உண்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நம்ம அடுத்த டாபிக் போகிறதுக்குள்ள, ஏன்னா எனக்கு தெரியும் பிரதர் இன்னும் நிறைய கேள்விகளை வச்சிருக்கிறார்.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ நம்ம அடுத்து போகிறதுக்குள்ள ஜனங்களுக்கு இதை தெளிவுபடுத்திட்டு நம்ம போனோம்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆ. நிச்சயமா, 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 நிச்சயமா. பிரதர், இப்ப இந்த கட்டளை இடுகிற இந்த காரியத்துல நம்ம ரொம்ப பிரதானமா நம்ம கவனிக்கக்கூடிய பல விஷயங்கள் அதுல இருக்குது. அதுல குறிப்பிட்டு நம்ம சில காரியங்கள் அதை நான் வந்து நாங்க தியானிச்சு பார்த்தோம். அதுல ஒன்று என்னன்னு சொன்னா, ஒரு காரியத்துல நம்ம கட்டளையிடுறதுக்கு முன்னாடி அந்த கட்டளையை குறித்த ஒரு தெளிவான ஒரு புரிதல் நமக்குள்ள வேணும். ஏன்னா கட்டளை அப்படிங்கிறதே தேவன் ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துறதா அந்த கட்டளையில நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்
அது ஒரு நன்மையை பிறப்பிக்கிறதா இருக்கட்டும், அல்லது சாத்தானை எதிர்க்கிறதா இருக்கட்டும், அல்லது பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே தேவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டதாக நமக்கு இருக்குது. பாருங்க, ஆண்டவர் நம்ம ரட்சிக்கப்பட்ட பொழுதே நமக்கு கர்த்தர் எல்லாருக்குமே ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதை யோவான் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது பிள்ளையாகிற ஒரு அதிகாரம்.
ஆமாம்
அப்ப இது எவ்வளவு பெரிய அதிகாரம் பாருங்களேன். ஆண்டவர் நமக்காக சிந்தின ரத்தத்தினால நமக்கு விலைக்கிரயமா நமக்கு மீட்டு கொடுத்த அந்த ரட்சிப்பின் மூலமா பிள்ளை என்கிற ஒரு பெரிய அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார்னா கொடுக்கிறார்.
கொடுத்துருங்க.
இது தாண்டி நிறைய அதிகாரங்கள் வேதத்துல நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம வந்து அதிகாரம் என்ன நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி முதல்ல நம்ம நல்ல தெளிவா நம்ம புரிஞ்சு கொண்டா நம்மளால தெளிவான முறையில நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த அதிகாரத்தை நம்மளால சரியா நம்மளால என்ன செய்ய முடியும்னா நம்ம பயன்படுத்தி நம்ம காரியங்களை நம்ம நிறைவேற்ற முடியும்.
ம்
ஸோ இப்போ வந்து அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னா அதிகாரம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத வசனத்தின் வழியா நமக்கு நிறைய விஷயங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரத்தை நம்ம முதல்ல நம்ம என்ன செய்யணும் அறிந்து கொண்டு அதுல நம்ம என்ன செய்யணும்னா அபியாசப்படுத்தணும். இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. இன்னொன்னு ஒன்னொன்னு என்னன்னு சொன்னா, இந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு நமக்கு அந்த ஆவியின் அந்த வல்லமை, அந்த ஆவியின் பலன் கண்டிப்பா நமக்கு என்னன்னா கண்டிப்பா தேவை.
ஆமாம்.
நீங்க சீசர்களை ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது கூட அவங்கள கிராமத்துக்கு அனுப்புனாரு, அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நீங்கள் போய் பிசாசுகளை துரத்தவும், வியாதிகளை குணமாக்கவும், பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ம். ஆமாம்.
அப்ப அந்த அதிகாரத்தை அன்றைக்கு சீசர்களுக்கு கர்த்தர் எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி ஆண்டுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்னா அதிகாரத்தை வைத்திருக்கிறார். ஆனா இந்த அதிகாரம் எப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அது கிரியை செய்யும், செயல்படும்? எப்படி ஒரு மொபைல் வந்து சார்ஜ் முழுமையா இருந்தா அந்த அந்த போன் வந்து செயல்படுற மாதிரி இந்த அதிகாரம் செயல்படுவதற்கு நமக்கு வந்து அந்த ஆவியின் வல்லமை, அந்த ஆவியின் பலன் வந்து நமக்கு ரொம்ப தேவை.
நீங்க சொல்றது ரொம்ப ஒரு அழகான ஒரு காரியத்தை சொல்றீங்க.
ம்.
இப்போ அதிகாரம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கு. நம்ம உலகத்தில் உடைய வேலைகள் நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ அதே போல நீங்க சொல்றத பார்த்தா நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களையும் ஒவ்வொரு அழைப்புக்கேற்ற இல்லை அவங்களுடைய ஊழிய தன்மைகளுக்கேற்ற ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை கொடுக்குறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம்ல அப்படின்னு.
ம். ஆமா. ம். ம். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த தேவனுடைய அதிகாரங்கள் முழுவதுமே அது வந்து எல்லாமே ஸ்பிரிச்சுவல், அது எல்லாமே ஆவிக்குரிய நிலையில் இருக்குது.
ம். ம்.
இப்ப சரீர பிரகாரமா ஒருத்தர் வந்து வெளியே ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறாருன்னா அந்த அதிகாரத்தை கொண்டு வந்து நீங்க இந்த இதுல நீங்க வந்து ஆஹ் பயன்படுத்த முடியாது.
இதுல பயன்படுத்த முடியாது.
அது எப்படி ஒரு நான் ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொன்னது மாதிரி, பிரதர் சொன்ன மாதிரி, எப்படி வந்து ஒரு மனிதன் ஒரு வந்து ஒரு இந்த வெளி உலகத்துல வந்து அவங்க ஒவ்வொரு துறையிலையும் ஒரு அதிகாரம் இருக்கிறது மாதிரி ஆவிக்குரிய நிலைகள்லையும் ஆண்டவர் வந்து நமக்கு சில அதிகாரங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
வைத்திருக்கிறார்.
அந்த அதிகாரம் வந்து இலவசமா இருந்தாலும் அதுக்கு ஒரு விலைக்கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதான் இயேசுவினுடைய ரத்தம்.
ரத்தம்
அப்ப அந்த அதிகாரத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப அந்த அதிகாரத்தை நம்மளால என்ன செய்ய முடியும், ரெண்டாவது பயன்படுத்த முடியும்.
பயன்படுத்த.
இதை செய்யறதுக்கு தான் நமக்கு இந்த ஆவியின் பலன் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானதாக நமக்கு இருக்குது.
இப்போ இந்த ஆவியின் பலன் இது வந்து நம்ம இப்போ இந்த கட்டிட ஜெபத்துக்கு கீழே பார்த்துட்டு வரோம் பிரதர்.
ம். ம்.
எந்த ஒரு ஜெபமா இருந்தாலும் கண்டிப்பான முறையில் இந்த அதிகாரமும் இந்த பலனும் நமக்கு கண்டிப்பா தேவை தானே.
ம். கண்டிப்பா
ஆமாம்.
ஓகே ஓகே நம்ம ஒரு பிசாசு துரத்தராக இருந்தாலும்
கண்டிப்பா
ஆமாம்.
அல்லது ஒரு நார்மலா ஒரு உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறதா இருந்தாலும் இந்த ஆவிக்குரிய பலன் நமக்கு தேவை, அதே அதிகாரம் நமக்கு தேவை.
தேவை. ஆ.
அப்படிதாங்களா?
கண்டிப்பா. ஏன்னா ஒரு ஒவ்வொரு ஆண்டு ஒரு அபிஷேகத்தை நமக்கு கொடுக்குறாரு. அந்த அபிஷேகமே என்னன்னா நமக்கு ஒரு கிரியை செய்வதற்கான வல்லமையை ஆண்டவர் கொடுக்குறாரு. அப்ப அந்த அந்த அபிஷேகம் நமக்கு ஒரு அதிகாரத்தையும் சேர்த்து என்ன பண்ணிடுது, கொடுக்காது. அப்ப இந்த நான் எதற்காக அழைக்கப்பட்டனோ, என்னுடைய வேலை என்னவோ, ஆண்டவர் எனக்கு எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த வேலையை என்னு எனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தினுடைய அதிகாரத்துல என்னால் செய்ய முடியும்.
ஒரு சுவிசேஷகனா இருக்கிறாங்க அப்படின்னா சுவிசேஷ ஊழியம் பண்றவங்க பிசாசுகளை போய் துரத்துறாங்க, ஒரு குணமாக்குகிற ஒரு கிருபையை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அதிகாரம், அப்போ அந்த அதிகாரத்தை அவங்க என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க. இப்போ அதே போல வேற ஒரு சபை நடத்துகிற ஒரு ஒரு போதகராக இருந்தால் வர்ற ஜனங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லி அவங்கள ஆண்டவருடைய காரியங்களை நடத்துவது, ஒரு சமாதானத்துக்கு ஏதுவாக அவங்கள நடத்துவது, தேவனுடைய வார்த்தையின் ரகசியங்களை கற்றுக் கொடுப்பது, அவங்களுக்கு சில அதிகாரம் இருக்குது. அப்போ அந்த அதிகாரத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ ரொம்ப அவர் அழகாக சொன்னாங்க. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்குறார். ஒரு நல்ல ஒரு காரியம்.
ம்.
இப்போ நம்ம போன தடவை நம்ம பார்க்கும் பொழுது சில சம்பவங்களையும் நம்ம சேர்த்து
ம்.
கூட் பார்த்துருந்தோம்,
சேர்த்து என்ன பண்ணோம், அதில் பார்த்து கொண்டே வந்தோம்.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
அப்போ நமக்கு முப்பத்தெட்டு வருஷம் ஒரு முடமாய் படுத்திருக்கிற ஒருத்தரை குறித்து நம்ம வந்து நல்லா அதை நம்ம தியானித்தோம்.
ம். ம்.
இப்போ நம்ம அதில் நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து அந்த முப்பத்தெட்டு வருஷம் படுத்திருக்கிற ஒரு மனிதன் வந்து பார்க்கிறார். பார்த்துட்டு நீ சுகமாக விரும்புகிறாயான்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை அவனிடத்துல கேட்கிறார்.
கேட்குறாங்க.
சரி.
அப்போ கேட்ட உடனே அப்போ அந்த மனிதன் சொல்றான், நான் அவருடைய விருப்பத்தை ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துகிறான்.
ம்
நான் விரும்புகிறேன்னு மட்டும் சொல்லாம, ஆமா ஆண்டவரே என்னை சுகமாக்குங்க அப்படி சொல்லலை, என்னை கொண்டு போய் அங்கே அந்த குளத்துல இறக்கி விடுங்க, நான் ஒவ்வொரு தடவையும் போய் இறங்குவதற்கு முன்பதாக வேறு ஒருவன் இறங்கிடலாம்.
ம். ம்.
இப்போ இந்த இந்த வார்த்தை நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அப்போ முப்பத்தெட்டு வருஷம் அவன் பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறான் தன்னுடைய சுகத்துக்காக, தனக்கு ஒரு நன்மை நடக்கணும்னு சொல்லி அவன் முப்பத்தெட்டு வருஷமா அவனுடைய பிரயாசம் தொடர்ந்து கொண்டே இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார்.
ம்.
அப்போ அவனுடைய அவனுடைய பிரயாசம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அவன் விசுவாசிக்கிறானா அப்படின்னு சொல்லி அவனுடைய வாஞ்சையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாரு ஆண்டவர், குணமாக்குறார்.
ஆமா. ஆ. ம். ம். ஆ.
நீ எழுந்து நடந்த
முப்பத்தெட்டு வருஷமா இருந்தாலும் அங்க ஒரு விசுவாச ஒரு போராட்டம் வரல இல்லை பார்த்தீங்களா?
பாருங்க.
முப்பத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், இனி இதுதான் என் லைஃப் போல அப்படின்னு அவர் இருக்கல.
ம், ஆமா, ஏன்னா அவன் தேவனுடைய சமூகத்துல தான் இருக்கிறான்.
ஆஹ்
ஆமா.
தூதர்கள் வந்து குளத்துல இறங்குவாங்க, கலக்குவான உடனே நான் போய் இறங்கி அதை சுத்தம் ஆயிரணும், எப்படியாவது ஒரு நாள்ல ஒரு நாள் நான் வந்து சுத்தம் ஆயிருவேன்
ம்.
ஒரு நம்பிக்கை இருக்கு,
அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள இருக்கு. அப்போ ஒரு ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருக்குது. ஸோ அப்போ அந்த சம்பவத்தை நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம் நம்ம.
அதே போல ஒரு பெண் மரித்து போயிட்டாங்க.
ம்.
அப்போ ஆண்டவர் அவங்களுடைய வீட்டுக்குள்ள போறாரு. போன உடனே ஆண்டவர் வந்து சிறு பெண்ணே எழுந்துருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு.
ம்
இப்போ நாம அந்த சம்பவத்தை நல்லா நம்ம தியானித்தோம்.
பார்த்தோம்.
அப்ப அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் போனோடனே சொல்றாரு, இந்த இந்த பெண் வந்து மரிக்கலை, ஏன் நீங்க அழுகிறீங்கன்னு.
ம். ம். ம்.
அப்ப ஆண்டவருடைய பார்வை வேற, நம்மளுடைய பார்வை வேற.
ம். ம்.
இப்போ மனிதனுடைய பார்வை எப்படி இருந்தா அந்த பெண் மரித்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா ஆண்டவர் தான் உண்மையா அந்த பெண் என்ன நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு ஆண்டவர் பார்க்கிறார்.
ம்.
அப்ப நம்ம பிரதர் முதல்ல நம்ம சொல்லும்போது சொன்னாங்க, ஆவிக்குரிய அந்த அதிகாரம், அந்த பலன் நமக்கு வேணும். ஆவியானவருடைய சார்பு சார்ந்து கொண்டு நம்ம இருக்கணும். ஆவியானவருடைய பலத்துல நம்ம நடக்க பழகணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது ஆவியானவர் நம்மளை சரியான பாதையில் நடத்தி, இந்த நிலை இந்த இடத்துல என்ன நடக்குது, இங்க வந்து யார் என்ன செய்யறாங்க, இந்த சூழ்நிலையில என்ன நடந்து கொண்டிருக்குது, இப்ப இவங்க மரித்து இருக்கிறாங்களா, இவங்க உயிரோட தான் இருக்கிறாங்களா, எந்த தன்மையில இருக்கிறாங்கன்னு ஆவியான நமக்கு வெளிப்படுத்தணும்.
அந்த ஞானம், ஆமா,
அப்ப ஆவிக்குரிய காரியங்களை நிதானிக்கிற அந்த பலன் நமக்கு வேணும், அந்த அதிகாரம் நமக்கு வேணும்.
ம். ம்.
அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடியும்.
ம்.
ஸோ அந்த அப்ப அப்ப நம்ம எப்படின்னா ஆவியானவரோட நடக்க பழகணும்.
எஸ், ஆமா, இதுவே ஒரு முக்கியமான தகுதி தான் கண்டிப்பா.
நடக்க பழகுனாதான். ஆமா ஆமா.
இல்ல, இப்ப நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சாட்சி நடந்த சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
இப்ப நம்ம
ஒரு முறை ஒரு ஒரு ஊழியர் வந்து வியாதி படுக்கையில் இருந்த ஒருத்தருக்கு ஜெபம் பண்றதுக்காக அவரை கூப்பிட்டு இருந்திருக்காங்க. இவங்க ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களுக்காக ஜெபம் பண்றதுக்கு போய் இருந்திருக்கிறாங்க. அப்ப ஜெபிக்கும்படி கண்களை மூடி தேவனுடைய கரத்துல அந்த மனிதரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஆவியானவர் இடைப்பட்டிருக்கார். இடைப்பட்டு சொல்லியிருக்காரு, இந்த பர்டிகுலரா இந்த மனுஷனுக்கு வந்திருக்கிற இந்த வியாதி வந்து ஒரு பிசாசினுடைய போராட்டத்தினால அந்த வியாதி வந்து வந்திருக்குது.
ஓ ம்
அதனால நீ இப்ப வியாதிக்கு முதல்ல ஜெபம் பண்ண வேண்டாம், இதற்கு பின்பதாக இருக்கக்கூடிய அந்த ஆவியை நீ கடிந்து கொள்ளு அப்படின்னு சொல்லி ஆவியானவர் உணர்த்தி இருக்கிறார்.
கடிந்து
இந்த காரியம் அவங்களுக்குள்ள உணர்த்தப்பட்ட உடனே என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல வந்து அந்த வியாதிக்கு காரணமா இருந்த அந்த பிசாசினுடைய கிரியைகளை கடிந்து ஜெபம் பண்றாங்க.
ம்
பாருங்க, கடிந்து ஜெபம் பண்ண உடனே இந்த மனிதனுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விடுதலை உண்டாகிறத அந்த மருத்துவமனையில பார்த்திருக்கிறாங்க.
பார்க்க முடியுது. ஆ
இப்ப சொன்னாங்களே, ஒரு ஆவிக்குரிய ஒரு தொடர்பு. அப்ப நமக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு நமக்கு சரியா இருக்கிற பட்சத்துல எந்தெந்த நேரத்துல என்னென்ன செய்யணும். சீசல்கிட்ட கூட ஆண்டு சொல்லும் போது என்ன பேசணுன்றதை பத்திலாம் நீ கவலைப்பட வேண்டாம், அந்தந்த நேரத்துல நீ என்ன சொல்லணுமோ அது உனக்கு அருளப்படும்.
ஆமா அருளப்படும்.
அப்ப நமக்கு வந்து இந்த கட்டளையிடுகிற காரியத்துல முதல் காரியம் விசுவாசத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஆவிக்குரிய தொடர்பு, இந்த இணைப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியம்.
ஏன்னா அந்த ஆவிக்குரிய இணைப்பு நமக்குள்ள சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம போய் கட்டளையிட்டாலும் நமக்கு அதனுடைய காரியம் நமக்கு முழுமையா தெரியாது. எப்படி கட்டளையிடணும், கட்டளையிடுவோம், இதை எப்படி கட்டளையிடுறது, இதை வந்து என்ன விதமா நம்ம வந்து ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமையே போயிடும்.
தெரியும்.
ஏன்னா இப்போ ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னு சொன்னா, இப்போ வந்து மோசே வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார்.
ஆமா
ஜனங்க தாகத்தினால இருக்கிறாங்க, கண்மலையும் அதே தான், மோசே அங்க இருக்கிறாரு, ஜனங்களும் அதே தான் இருக்காங்க, பிரச்சனையும் அதே தான், ஒரே பிரச்சனை தான், தாகம். தாகத்தை தீர்க்கணும். கண்மலைக்கு முன்னாடி நிக்கிறாங்க. ஆனா பாருங்க, ஒரு முறை கர்த்தர் வந்து அந்த கண்மலையை அடிக்க சொல்லி சொல்லித்தராரு.
மறுமுறை கர்த்தர் சொல்லும் பொழுது அந்த கன்மலையை பார்த்து
பேசு.
பேசு
பேச சொல்லி சொல்லி கொடுக்கிறார். அப்ப அந்த ஆவிக்குரிய தொடர்பு அங்க இருந்ததுனால மோசே இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஆவியினால அவருக்கு ஒரு தெளிவான
ஆமாம்,
கிடைக்குது.
ஒரு கைடன்ஸ். அப்ப அந்த ஆவிக்குரிய தொடர்பு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா
அப்ப நமக்கு வந்து ஆண்டவர் அதை நடத்தினாதான் அதை செய்ய முடியும். இப்போ ஆவியானவர் நம்மளை கைட் பண்ணாதான் அப்போ நம்ம ஒரு காரியத்தை நம்ம சரிவர நம்ம செய்ய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. உம் செய்ய முடியும்.
அப்போ ஆவியானுடைய தொடர்புன்றது நமக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
இப்போ முதல் நம்ம பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு விசுவாசமும் இருந்தது, இன்னொன்று சுகமாகணும்னு விருப்பமும் இருந்தது, அவருக்குள்ள ஒரு விருப்பம் இருந்தது.
ம் ம் இருந்துச்சு
அப்போ அதே மாதிரி ரெண்டாவது நம்ம பார்த்ததுல வந்து ஆவியானவருடைய ஒரு தொடர்பு.
தொடர்பு.
அப்போ ரெண்டு காரியம்.
ம்
இன்னொன்று நமக்கு ஒரு காரியம் பார்த்தோம், படகுல
ம்
ம்
பயணப்பட்டு கொண்டு சீஷரெல்லாம் போகிறாங்க. இடத்துல ஒரு புயல் வருது. அப்போ ஐயரே நாங்கள் மடிந்து போக போகிறோம், உமக்கு கவலை இல்லையான்னு ஆண்டவரை கேட்குறாங்க.
ம் கேட்குறாங்க.
அப்போ ஆண்டவர் எழுந்து கட்டளை கொடுக்குறார், காற்றையும் கட்டளையும் பார்த்து கட்டளை கொடுக்குறார்.
கடலை பார்த்து
ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டு ஆண்டவர் சீஷர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, அற்ப விசுவாசிகளே அப்படின்னு. அப்போ இதில் எந்த இடத்துல அவங்க விசுவாசத்தை விட்டாங்க அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, படகுல ஏறும் போதே ஆண்டவர் சொல்றாரு, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார்.
போவோம் வாருங்கள். ம்
அப்போ அக்கறைக்கு போவோம்னா ஆண்டவர் சொன்னா அக்கறைக்கு போயிடுவோம்.
ம்
ம் ம்
அப்ப இடையில எந்த ஒரு புயலோ எந்த ஒரு அலைகள் அடித்தாலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி உங்களை கொண்டு போய் விடுவதற்கு ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார்.
ம் ம்
அப்ப அந்த விசுவாசம் இவங்களுக்கு இல்லை.
ம்
அப்ப ஆண்டவர் சொல்லிட்டார்ல, சொன்ன என்னை கொண்டு போய் அந்த அக்கறையில சேர்த்துருவாருன்ற அந்த
சேர்ப்பாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
விசுவாசம் அவர்களுக்குள்ள என்ன இல்லை.
ம்
இப்போ அதை தான் ஆண்டவர் சொல்றார்.
ம்
அப்ப நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் நம்மளை சூழ்ந்து வரும் பொழுது அந்த பிரச்சனையை தான் பார்க்குறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தமோ இல்லை நம்மளோடு இடைப்பட்ட காரியங்களோ நம்மளை அழைத்த காரியங்களோ விட்டுறோம்.
ம்
இப்போ மொதல் ஆண்டவர் என்ன சொன்னாரு, நம்மளை நீ அக்கறைக்கு போவோம் வாங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், கொண்டு போய் அக்கறையில சேர்த்துருவார்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி என்ன சூழ்நிலைகளும் வரலாம்.
ம் ஆ
அதே போல ஆண்டவருடைய அந்த வார்த்தை விசுவாசித்து நம்ம கட்டளை கொடுக்கும் பொழுது அப்ப அந்த காற்றும் கடலும் எப்படி அமைதியானதோ அதே போல வருகிற பிரச்சனையும் என்ன பண்ணிடும், அமைதலா அது போயிடும்.
ம் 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 ம்
அப்ப நம்ம ஒரு கட்டளை கொடுக்கணும்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தையும் வார்த்தையும் விசுவாசிக்கிறவர்களா இருக்கணும்.
விசுவாசிக்கணும்.
கண்டிப்பா.
அப்ப
இல்ல, இப்போ நீங்க எந்த அதிகாரமுமே விசுவாசத்துக்கு அது வந்து உட்பட்டு இருக்குது.
உட்பட்டுதான்.
ஆமா,
நீங்க விசுவாசம் இல்லாம எந்த அதிகாரத்தையும் பயன்படுத்த முடியாது.
ம்
ஆவிக்குரிய நிலையில இருக்கக்கூடிய எந்த ஒரு அதிகாரத்தையும் நம்ம பயன்படுத்துவதற்கு அது ஒரு ஒரு திறவுகோல்னே நம்ம சொல்லலாம்.
ம்
விசுவாசம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியமா நம்ம பார்க்கிறோம்.
முக்கியமான ஆமா ஆமா. அப்புறம் நம்ம இன்னொரு ஒரு காரியம் பார்த்தோம், ஒரு அழகான காரியம்.
ம்
ஏன்னா லாசரு வந்து மரித்து போயிட்டாரு.
ம்
அவர் கல்லறையில போய் ஆண்டவர் வந்து அவரை வெளிவரும்படி அழைக்கிறார்.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஒரு கட்டளையை கொடுக்கறதா நம்ம பார்த்திருந்தோம்.
ம் பார்த்தோம், கடந்த முறை பார்த்தோம்.
அப்ப ஒரு மரித்து போன காரியங்கள் கூட உயிர் பெறுவதற்கு தேவனுடைய கட்டளை வார்த்தைகள் வந்து அது வல்லமை உள்ளதுன்றதை நம்ம அன்னைக்கு அறிந்து கொண்டோம்.
ம். ம். ம்.
ஆனா பாருங்க, அதுல கட்டளை கொடுப்பதற்கு முன்பதாக சொல்லப்பட்ட காரியம் என்னன்னா, இது தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி இது நடந்தது.
ம்.
ம்
அப்ப தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி நம்ம ஒரு ஊழியத்தை செய்யும் பொழுது, ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது.
ம். ம். ம்.
சுயமா நம்முடைய காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு எந்த ஒரு வல்லமையும் கிடையாது.
ம். ம்.
அப்ப தேவனுடைய நாம எந்த இடத்துல மகிமைப்படும் அப்படின்னு ஒரு ஊழியத்தை நம்ம செய்யும் பொழுது ஆண்டுடைய நாம மகிமைப்படும், அந்த கட்டளை வார்த்தை நிறைவேறும்.
ஆ. ஆ. கண்டிப்பா. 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 அப்ப ஒரு ஊழியத்தை நம்ம நிறைவேற்றும் போது அது நம்மளுடைய மகிமையை எதுவும் நம்ம தேடாம
ம்
கரெக்ட்.
தேவனுடைய மகிமைய
தேவனுடைய மகிமையை நம்ம தேடி நம்ம ஊழியம் செய்யணும்.
ஆமா
ஏன்னா ஆண்டவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரு உத்தமன், தன்னுடைய தன்னுடைய மகிமையை தேடாமல் அனுப்பினவருடைய மகிமையை தேடி ஊழியம் செய்கிறவன் தான் உத்தமனா இருக்கிறான்
ம்
ஆமா
அப்படின்னு வேதத்திலேயே கூட நம்ம வந்து பார்க்கிறோம். ஆண்டவருமே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவர் வந்து அவர் வந்து மகிமைப்படும்படிக்கு அந்த காரியங்களை அங்க செய்யறத
செய்யறாங்க.
ஆமா
நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம இன்னொரு விஷயம், இப்ப அந்த வேத வசனங்களை நம்ம கவனிக்கும் போது கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக பிரயாசப்படுறவங்களுக்கும் தேவனுடைய பாரத்தை புரிந்து கொண்டு செயல்படுறவங்களுக்கும் இந்த அதிகாரம் அவங்களுக்குள்ள கிரியை நடப்பிக்கிறத நம்ம வேத வசனத்தின் வழியா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து க க அப்போஸ்தலர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சரி, பரிசுத்தவான்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே அவங்க தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ரொம்ப பிரயாசப்படுறாங்க.
ம்
அப்படி பிரயாசப்படும் பொழுது அவங்க அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிற அந்த கிருபையை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து அவங்க மை அந்த இடத்துல பயன்படுத்தப்படுகிறதையும் நம்ம வேத வசனத்தின் வழியா நம்ம பார்க்கிறோம்.
ம் ஆமா
இதுல நம்ம இன்னொரு ஒரு காரியம் நம்ம என்ன பிரதர் நம்ம கவனிக்கிறோம்னு சொன்னா, நம்ம ஜெபிக்கிற நமக்கு வந்து ஒரு சுயநலம் உள்ள ஒரு ஜெபம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஏன்னா இது வந்து தேவனுடைய வல்லமையும் அதிகாரத்தையும் அது குறைத்து போட்டுரும். நம்ம நமக்காக ஜெபம் பண்றது, நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்றது, வேலைக்காக ஜெபம் பண்றது, திருமணத்துக்காக ஜெபம் பண்றது, இப்படியே ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம இருந்துட்டா இந்த அதிகாரம், வல்லமை, இந்த மாதிரியான காரியங்களை நம்ம வந்து நம்ம நம்ம பார்க்க முடியாது.
ம் ஜெபம் பண்றது பார்க்க முடியாது.
அப்ப நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னு சொன்னா, தேவன் எதை குறித்து பாரப்படுறாரோ அதுக்காக நம்மளும் பாரப்பட்டு ஜெபிக்கிறவங்களா நம்ம வந்து கண்டிப்பான முறையில
ஆமா பாரப்படுறவங்க.
ம்
இருக்கணும். ஏன்னா இது வந்து ஜெபத்தின் அதிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கிறதுனால
பார்க்கும்போது
ஆமா
அங்க வந்து ஒரு விசுவாசம் வருகிறது, தேவனுடைய சித்தம் வருகிறது,
ம்
ஆமா
தேவனுடைய வல்லமை வருகிறது, அதே மாதிரி தேவனுடைய
நாம மகிமைப்படும்.
அதிகாரம் வருது,
தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிற அந்த காரியங்கள் வருகிறது.
ம் ஆமா
இதெல்லாமே அதுல இதுல உடன்பட்டு இருக்குது. அப்ப அதுல நம்ம ஒரு காரியம் என்னன்னா, அந்த ஜெபத்துல ஒரு அதிகாரத்தை நம்ம பயன்படுத்துவதற்கு ஒரு தன்னலமற்ற தேவன் பாரப்படுகிற காரியத்துக்காக ஜெபிக்கிறவங்களா நம்ம வந்து மாற ஆரம்பிக்கும் போது
இருக்கணும்.
ஆமா
கண்டிப்பான முறையில கர்த்தர் அவர்களுக்கு அப்படிப்பட்ட அதிகாரத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த அதிகாரமே ஜெபிக்கிறவங்களுக்கு தானே, ஏன் ஜெபத்துல தானே அந்த அதிகாரத்தை நம்ம வந்து செயல்படுத்த முடியும்.
ஆமா ஆமா
ஏன்னா எனக்கு ஒரு முறை யாக்கோபு புஸ்தகத்தை படி படிக்கும் பொழுது ஒரு சம்பவம் எனக்கு ஞா- நினைவுக்கு வருது. என்னன்னு சொன்னா, எலியா வந்து வானத்தை அடைக்கவும் வானத்தை திறக்கவும் அதிகாரம் பெற்றிருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம்.
ம்.
ஆனா யாக்கோபு புஸ்தகத்துல பார்க்கும்போது நம்மை போல பாடுள்ள மனிதன் அப்படின்னு தான் வேதத்துல பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்ப நம்ம போல பாடுள்ள ஒரு மனிதனால வானத்தை திறக்கவும் அடைக்கவும் முடியுது ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில நம்ம அங்க பார்க்கிறோம். ஏன்னா அவருடைய நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னா, சோரம் போன இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாவது கர்த்தர் பக்கம் திருப்பப்படணும், இந்த தேசம் கர்த்தரை விட்டுருச்சே, கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டாங்களே அப்படின்ற பாரம் அவருக்குள்ள இருந்ததுனால அந்த ஜெபத்தினுடைய விளைவு பாருங்களேன், அவர்
திரும்பணும்.
ம்
வந்து என்னுடைய வார்த்தையின்படியே அன்றி மூன்று வருடமும் ஆறு மாதம் என்ன செய்யானா மழை பெய்யாது.
மழை.
அப்ப அந்த அதிகாரத்தை கர்த்தர் எப்ப அவருக்கு கொடுத்திருக்கிறாருன்னா, கர்த்தருக்காக பாரப்பட்டார்ல.
பாரப்படும் பொழுது.
அப்ப பாரப்படும் பொழுது அவரு அந்த அதிகாரத்துக்கு உரியவரா அங்க மாறுகிறத நம்ம வேத
ஆமா.
கண்டிப்பா ரொம்ப அநேக காரியங்கள் நம்ம பேசிட்டு வரோம்.
வசனத்தின் வழியா நம்ம பார்க்கிறோம்.
ஆனா நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய ஒரு தருணத்துல வந்து இருக்கிறோம். சரி, கடைசி ஃபைனலா இன்னைக்கு நம்ம இந்த கட்டளையிடும் ஜெபத்தை நம்ம அபியாசப்படுத்துவதற்கு நமக்குள்ள இருக்க தகுதி என்னன்னு பார்த்தா, நம்ம விசுவாசம் இருக்கணும்.
ஆமா.
அவிசுவாசம் கடுகளவு கூட நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஆமா, தேவனுக்கும் நமக்கும் உண்டான உறவு அது சரியா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். எல்லாவற்றையும் முக்கியமாக ஆவிக்குரிய பலன் நமக்கு வந்து ரொம்ப சீரா இருக்கணும். ஆமா, அந்த ஆவிக்குரிய பலன் நம்ம சரியா இருக்கும் பொழுதுதான் இந்த கட்டிட காரியத்துல நமக்கு வந்து ஒரு அந்த கிருபை கிடைக்கும். என்ன இந்த காரியம் அநேக பார்த்தோம். சரி, இன்னும் வேற சில கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். இப்ப ரொம்ப ஒரு அழிவெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கடந்த நாட்கள்ல நம்ம ஒரு தேசத்துக்கும் இன்னொரு தேசத்துக்கும் இருக்க போர், இந்த மாதிரியான ஒரே அழிவுகள் அதிகமா பார்க்க முடியுது. இந்த மாதிரியான நேரத்துல என்ன ஜெபங்களை ஏறெடுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியோடு வந்திருந்தேன்.
சரி.
ஆனா நிகழ்ச்சி முடிக்க வேண்டும் வந்த தருணத்தினால இந்த கேள்விக்கு நம்ம அடுத்த எபிசோட்ல நம்ம பேசி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓ!
சரிதானுங்களா?
சரி.
என்ன நேயர்களே, இந்த நேரத்தில் நம்ம பேசின அநேக காரியங்கள் நீங்க கேட்டிருந்தீங்க. ஆமா, நமக்குள்ள இருக்க தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒரு காரியத்துக்கு நம்ம கட்டிடணும்னு சொன்னா நமக்குள்ள அவிசுவாசம் கடுகளவு வரவே கூடாது. ஆமா, விசுவாசம் அதிகமாக இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு உண்டான தேவனுடைய பலன் அது ரொம்ப சீரா இருக்கணும். அப்படி அநேக காரியங்களை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சி தான் முதல் முறை பாக்குறீங்கன்னா, கடந்த எபிசோட் நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆமா, ஜெபம்னா என்ன, கட்டிட ஜெபம் எதற்காக நம்ம ஜெபிக்கணும், என்னென்ன காரியங்களுக்காக நம்ம கட்டிடணும், அநேக காரியங்களை நம்ம கடந்த எபிசோட்ல பேசியிருப்போம். தொடர்ந்து பார்த்து வாங்க. அடுத்த வாரம் இந்த இருக்கிற காலத்துல என்ன மாதிரியான ஜெபத்தை ஏறெடுக்கணும், ரொம்ப முக்கியமான டாபிக். எங்களோட கூட இணைந்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஒரு பிசாசை குறித்து கட்டளை எப்படி கொடுக்கிறது, அதுக்குள்ள நமக்குள்ள என்ன ஆயத்தம் உண்டாகணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அடுத்த சப்ஜெக்டுக்குள்ள போனா ஜனங்களுக்கு அது
ம் ம் ஆமா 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 கடந்த முறை கூட நம்ம பேசியிருந்தோம், பிசாசு துரத்துவதற்கு முதல்ல வரம் தேவை அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து வல்லமை தான் நமக்கு தேவை, வரம் தேவையில்லை அப்படின்னு பேசியிருந்தீங்க. சரி, ஆமா, அதுக்குண்டான தகுதி என்னன்னு நம்ம பார்க்கணும்ல.
ஆமா, ஆமா.
சொல்லுங்க பிரதர்.
இப்ப வந்து நம்ம பிசாசுகளை துரத்துகிற காரியத்துல ஆஹ் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கட்டளையினாலதான் பிசாசுகள் வந்து துரத்தப்படுதே ஒழிய வேறு எந்த விதத்தினாலையும் பிசாசுகள் துரத்தப்படுவது இல்லை.
ம்.